என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்கள் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போதைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறள்களின் கதைகளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதையும் இதன் மூலம் நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய வாய்மை அதிகாரத்தில் முதல் குறள் இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்றாம் குறள். குறள் என்னவென்றால், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். இதன் கதையை பார்ப்போம். இதன் பொருள் என்னவென்றால், வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவருக்கு ஒரு சிறிதும் தீங்கில்லாத சொற்களை சொல்வதே ஆகும். கதை. செல்வி, எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டியா? நேரமாயிடுச்சு என்று யாமினி குரலுக்கு, எல்லாம் ரெடி, காலில் வைக்கிறது தான் பாக்கி என்றாள் செல்வன். யாமினி யோகேஷ் பங்களாவில் கடந்த இரண்டுகளாக இரண்டு ஆண்டுகளாக வேலை செய்கிறாள். செல்விக்கு குழந்தைகள் இல்லை. குடிகார கணவன் மாரிமுத்து, குடிசை வாழ்வு. கடை வீதியில் ஒரு நாள் ஒரு ஐந்து வயது பெண் குழந்தை செல்போனுடன் ஒரு முரடனுடன் போராடி கொண்டிருந்தது. முரடன் செல்போனை பிடுங்க பார்க்க குழந்தை அழ நிலைமையை புரிந்த செல்வி ஓடிச் சென்று முரடனை நம்பி தள்ளி போராட செல்விக்கு காயம் பட்டது. அதற்குள் குழந்தையின் பெற்றோர் வர முரடன் ஓட்டமெடுத்தான். அவ்வழியாக வந்த ரோந்து போலீசார் அந்த செல்போனை செக் செய்ய அருகில் இருந்த கடையில் திருடன் திருடுவதை சிசிடிவி கேமரா மூலம் அறிந்து கொண்டனர். இதை பார்த்துவிட்ட முரடன் குழந்தையை மிரட்டி செல்போனதை செல்போனை திருட முயன்று செல்வி வந்தபோது ஓடிவிட்டான். அந்த பெண் குழந்தை தான் சுமி என்ற சுமித்ரா. பெண் குழந்தையின் பெற்றோர் யாமினி, லோகேஷ் செல்வியை வேலைக்கு சேர்த்துக் கொண்டனர். காரணம், கணவன் மாரிமுத்துவிடம் வாங்கிய திட்டு அடி எல்லாம் செல்வியை இந்த குடும்பத்துடன் மன விருப்பத்துடன் சேர்ந்து பழக வைத்து விட்டது. பங்களாவை சுற்றி தோட்டம். அந்த தோட்டத்தில் யாமினி, லோகேஷ் விருப்பம் உள்ளவர்கள். அதை பராமரிக்க முத்து அவன் மனைவி மங்கம்மாவை வேலைக்கு வைத்துள்ளனர். தினம் வந்து வேலை செய்து சென்று விடுவார். இரண்டு குழந்தைகள் அவர்களுக்கு உண்டு. பங்களா பின்பகுதியில் ஒரு சிமெண்ட் அட்டை குடோன் இருந்தது. அதில் தங்க முத்து தம்பதிகள் கேட்டனர். நான்கு பேர் குடும்பம் என்பதால் லோகேஷ் தம்பதிகள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதில் முத்துவுக்கு வருத்தம்தான்.
செல்வி வந்ததும் மங்கம்மா வீட்டினுள் செய்யும் வேலையிலிருந்து விடுவித்து தோட்டம் முழுக்க முழு நேரம் பார்க்க முத்து சொன்னார்கள். செல்வியின் சாதுரியம், சமையல் பாங்கு, நேர்மை, குழந்தையுடன் அன்பாக பேசியது யாமினிக்கு பிடித்துவிட செல்வியை வீட்டு ஸ்டோர் ரூமில் தங்க சொல்லிவிட்டனர். யாமினியின் இந்த முடிவு முத்து மங்கம்மாவுக்கு பிடிக்கவில்லை. தாங்கள் கேட்டபோது கிடைக்காத ஒன்று செல்விக்கு கிடைத்தது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. செல்வியை வேலையை விட்டு விரட்டும் யோசனை செய்தார்கள். ஒரு நாள் மாலை செல்வி தோட்டத்தில் சமையலுக்கு வேண்டிய காய்கறி எடுத்து வர சென்றபோது தற்செயலாக முத்து மங்கம்மாவிடம், செல்வி வந்ததும் நமக்கு இங்க மதிப்பு கம்மி, முன்பு போல ஐயாவுக்கு தெரியாம பழம் காய் எடுத்து சென்று விற்க முடியல, தோட்ட செலவு செல்வி மூலம் செய்வதால் அதிலும் பணம் பிடிக்க முடியல, அதனால எப்படியாவது செல்வி மேல திருட்டு பட்டம் கட்டி வீட்டை விட்டு துரத்திடணும், அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஐயா நாளைக்கு கொடைக்கானல் போகும்போது நாமும் போகணுமாம், செல்வியும் வருவாள். வெளியில் யாமினி அம்மா நிறைய செல்வியை நம்பி பொறுப்புகள் தருவார், அப்போ வழி செய்திடணும் என்று சொன்னதை செல்வி ரகசியமாக கேட்டுவிட்டாள். செல்வி தான் கவனித்ததை காட்டிக்கொள்ளாமல் திரும்பி வந்தபோது சுமி தன் செல்போனுடன் தோட்டத்திலிருந்து வருவதை பார்த்து அழைத்து சென்றாள். கொடைக்கானலில் நண்பர் வீட்டு விசேஷம் பார்த்து தோட்டத்திற்கு வேண்டிய செடிகளை வாங்கவே முத்து மங்கம்மாவை அழைத்து வந்ததாக கூறினார். ஒரு பெரிய காட்டேஜில் லோகேஷ் தம்பதியினர் தங்க பணியாட்கள் தங்க ஹால் பகுதி தந்தனர். அதனால் தங்கள் கைப்பைகளை மற்றவற்றை யாமினி ரூமில் ஓரமாக மூவரும் வைத்திருந்தனர். யாமினி, லோகேஷ், சுமி வெளியே சென்றபோது தன் விலையுயர்ந்த நகைகளை கலட்டி டேபிளில் வைத்து முகம் கழுவ பாத்ரூம் செல்ல அங்கு வந்த முத்து அந்த நகைகளில் ஒன்றை செல்வி பையில் போட்டு விலையுயர்ந்த மற்றொன்றை எடுத்துச் சென்றான். யாமினி நகைகளை காணாத பதைக்க லாட்ஜ் நிர்வாகம், அந்த காட்டேஜ் நிர்வாகம் போலீஸை அழைக்க போலீஸ் செக் செய்ததில் செல்வியின் பையில் நகையை கண்டு எப்படி வந்தது கேட்க செல்வி தெரியாது என்றாள். ஆனால் யாமினி தான் தான் ஒரு அவசரத்தில் ஊருக்கு வந்த காரில் செல்வி பையில் முன்பாக இருந்தபடியால் அதில் போட்டதாக சொல்லி கூறி மற்ற நகைகளை தேட அவை மங்கம்மாவிடம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையின் போது செல்வி முந்திக்கொண்டு அம்மா நகை கிடைச்சிடுச்சு, மங்கம்மாவை மன்னிச்சிடுங்க என்று கூற யாமினி ஏற்றுக்கொண்டாள். வீட்டிற்கு வந்தும் முத்து மங்கம்மா டிஸ்மிஸ் ஆயினர். சுமி செல்போனில் முத்து மங்கம்மா தோட்டத்தில் பேசிய பிளான் பதிவு பார்த்து யாமினி செல்வியிடம் காட்ட செல்வி தானும் ரகசியமாக கேட்டதாக சொன்னாள். ஆனால் அந்த காட்டேஜில் சுமி இதை தற்செயலாக செல்போனில் பதிவு செய்திருந்தது அவர்களுக்கு புரிந்திருக்குது. ஆனால் காட்டேஜில் அன்று திருடு போன போது நேரில் பார்க்காததை அதுவும் யாமினி காப்பாற்றிய பேசியதால் செல்வி சொல்லவில்லை. அதாவது வீட்டில் நடந்ததை சொல்லியிருந்தால் இது முன்போ முன்கூட்டியே போட்டப்பட்ட பிளான் என்று கூறி அவர்கள் இருவரும் சிறைக்கு சென்றிருப்பார். ஆனால் யாமினி மூலம் தான் காப்பாற்றியது அவர்களுக்கு நல்லதாக போகிறது போனது என்று செல்வி கூறினாள். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்க்கையில வந்து தேவைகள் இருக்குது. தேவைகள் இருப்பது இருப்பது என்பதற்காக நாம் மற்ற பொருளை திருடுவதில் நியாயம் கிடையாது. அதே சமயம் நாம் செய்யும் வேலையில் ஒரு நேர்மை இருக்க வேண்டிய ஒரு சூழல் யாருக்கும் அது கடமையாக உள்ளது. ஏன்னா நாம் பல இடத்துல வந்து உரிமை கேட்கிறோம், கடமைகளை மறந்துடுறோம். அந்த மாதிரி இல்லாம நம்ம கடமைகள் கரெக்டாக செஞ்சா நமக்கு கிடைக்க வேண்டிய யாவும் கிடைக்கும், அதில் உரிமைகளும் அடங்கும் என்பது ஒரு அனுபவ ரீதியான வாழ்க்கை முறை. அதே மாதிரி வாய்மையே வெல்லும், உண்மை என்றும் உயரும் என்பதை நாம் பல விதமாக பெரியோர் சொல்லியும் நம் வாழ்விலும் கண்டு உள்ளோம். அப்படி இருக்க ஒரு சில தேவைகளுக்காக, ஒரு சில பொறாமைகளுக்காக ஒரு சில செயல்கள் செய்வது எப்படி க அது ஒத்து வரும் என்பதை நம் அறிவு நமக்கு சொல்வதில்லை. அதனால் பலர் தவறுகளும் செய்து விடுகிறார்கள். அம்மாதிரி சமயங்களில் உண்மையை பின்பற்றுபவர்கள் எப்பொழுதும் உயர்வாக உள்ளார்கள். அது தேவை என்பதை குறள் மூலம் அவர் திருவள்ளுவர் கூறுகிறார். நாம் சிந்திப்போம். வேறொரு கதையுடன், அதன் கருத்துடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடவல்ல. கதையின் படங்கள் வரை வலைதளத்தில் இருக்கப்பட்டது. அதை பயிர்த்தவர்கள் எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க மனங்கவர் முருகன் என்றால் தமிழ் மேலும் வளர்ந்திட மக்கள் வாழ்வு வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.